Hi guys, welcome to Muppadai Training Academy. So வந்து இன்னைக்கு நம்ம இந்த ஷார்ட்ஸ்ல எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம நாட்டினுடைய 15வது குடியரசுத் தலைவர் யாருன்றது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். யாருங்க? சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். சோ அவர் எத்தனையாவது குடியரசுத் தலைவர்? 15வது குடியரசுத் தலைவர். நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நாளைக்கு வேணா அந்த நியூமரிக்கல் டேட்டா கிட்ட நம்மள கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுற போறாங்க. அப்ப இவருக்கு முன்னாடி 14வது குடியரசுத் தலைவரா யார் இருந்தாரு? ஜெக்தீப் தன்கர். அவர் தான் வந்து ராஜினாமா பண்ணிட்டார்ல. சோ அவருக்கு பதிலா 15வது குடியரசுத் தலைவரா தான் யார் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க? சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார் தமிழகத்திலிருந்து. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, நாட்டினுடைய முதல் துணை குடியரசுத் தலைவரும் ராதாகிருஷ்ணன் தான், இப்ப இருக்கிறவரும் ராதாகிருஷ்ணன் தான். ஈஸியா மேட்ச் ஆயிடுச்சா? சரி, தமிழ்நாட்டில இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் எத்தனையாவது குடியரசுத் தலைவர்? மூன்றாவது குடியரசுத் தலைவர். முதன் முதல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட ராதாகிருஷ்ணனும் சரி, இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட ராதாகிருஷ்ணனும் சரி, நடுவுல வந்த ஒரு வெங்கட்ராமனும் சரி, மூன்று பேருமே நம்ம தமிழகத்திலிருந்து துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான். சரியா? சோ இது வந்து உங்களுக்கு ஒரு தகவலா சொல்ல நினைச்சேன். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தீயணைப்பு மற்றும் பேரிடர் மேலாண்மைக்காக ஒரு ஆணையத்தை தமிழக அரசாங்கம் வந்து நிறுவி இருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தீயணைப்பு மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணையத்தை நிறுவி இருக்கு. செப்டம்பர் 1ல இருந்து தான் அது ஃபங்க்ஷன் ஆயிருக்கு. சரிங்களா? இந்த ஆணையத்தினுடைய முதல் தலைவரா ஓய்வு பெற்ற காவல்துறையினுடைய ஆணையரான சங்கர் ஜிவால் அவர்கள் தான் வந்து பதவி ஏற்றிருக்காரு. அப்போ தமிழகத்தில் புதிதாக தொடங்கப்பட்ட தீயணைப்பு மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையத்தினுடைய புதிய தலைவர் யாருன்னா சங்கர் ஜிவால். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. லாஸ்ட்ல நம்ம இந்த ஷார்ட்ஸ்ல தெரிஞ்சுக்க போறது ஒரு ஜிஎஸ்டி பத்தி தான். ஜிஎஸ்டில மொத்தமா 4 வரிகள் இருந்தது. 5%, 12%, 18%, 28%. இப்ப வந்து நிம்மி அம்மா நிர்மலா சீதாராமன் மேடம் வந்து ரெண்டு நீக்கிட்டாங்க. என்ன நீக்கிட்டாங்க? 5ஐயும் 18ஐயும் மட்டும் வச்சுக்கிட்டு மிச்சம் ரெண்டுத்தையும் நீக்கிட்டாங்க. அதாவது 12ஐயும் 28ஐயும். அந்த 12ஐயும் 28ஐயும் நீக்கினாங்கல்ல, அது ரெண்டும் கம்பைன் ஆகி தான் 40% ஒரு புதிய வரியை வந்து என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா அறிமுகப்படுத்திருக்காங்க. இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல தெரிஞ்சுக்கிட்ட ஷார்ட்ஸ். ஸோ இந்த ஷார்ட்ஸ்ல இந்த கரண்ட் அஃபேர்ஸ்ல தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த ஷார்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. தொடர்ந்து சந்திப்போம். Thank you.